வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் மகாபாரத கிளைக்கதைகளில் பார்க்க போகும் கதை உத்தவரை பற்றியது. உத்தவர் ஸ்ரீ கிருஷ்ணனின் பால்யகால நண்பர். அவர் தன்னுடைய கேள்விகளை எல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்கும் பொழுது அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர் பதில் அளிக்கிறார். அதை உத்தவ கீதை என்று சொல்லுவார்கள். மகாபாரதத்தில் யுத்தத்தில் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் உரைத்த கீதை பகவத்கீதையாயிற்று. இங்கு உத்தவருக்கு கிருஷ்ணர் அளித்த பதில்களெல்லாம் உத்தவ கீதையாயிற்று. அந்த உத்தவரை பற்றி நாம் பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்ப்போம், வாருங்கள். கிருஷ்ணருக்கு தேரோட்டுவது முதல் பல பணிவிடைகள் புரிந்து அவருடனேயே இருந்தவர் உத்தவர். மேலும் இவரும் கிருஷ்ணரும் குழந்தை பருவம் முதலே ஒன்றாக வளர்ந்தவர்கள். கண்ணன் மீது மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்டவர் உத்தவர். கிருஷ்ணருடனேயே இவர் சேவை புரிந்து வாழ்ந்து வந்தாலும் தனக்கென்று எந்தவித உதவியோ வரங்களையோ கிருஷ்ணரிடம் கேட்டதில்லை. துவாபர யுகத்தில் கிருஷ்ணரின் அவதார காலம் முடிவுக்கு வரும் தருணத்தில் கிருஷ்ணர் உத்தவரை பார்த்து, உத்தவரே, என்னிடம் எத்தனையோ பேர் தங்களுக்கு தேவையான உதவிகளையும் வரங்களையும் பெற்று நல்வாழ்வு அடைந்தனர். ஆனால் நீங்கள் மட்டுமே இதுவரையில் என்னிடம் எதுவுமே கேட்கவில்லை. என் அவதாரம் முடிவடையும் தருவாயில் நான் உங்களுக்கு உதவ விரும்புகிறேன். என்ன வேண்டுமென்று கேளுங்கள் என்று அன்போடு கூறினார். ஆனால் உத்தவருக்கு நீண்ட நெடுங்காலமாகவே கண்ணனை பற்றிய பல புரியாத புதிர்கள் அவர் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கும். சிறு வயது முதலே சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இருக்கும் கிருஷ்ணனின் லீலைகள் பற்றிய புதிரை காரணங்களை அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பினார். கிருஷ்ணா, வாழும் நெறிமுறைகளை வகுத்துச் சொன்னவன் நீ. ஆனால் பல சமயங்களில் நீ அப்படி வாழவில்லையே. அதற்கு நேர்மாறாகத்தானே நடந்து கொண்டாய். அப்படி நடந்து கொண்டதால் எப்பேற்பட்ட ஆபத்துகளும் இழப்புகளும் ஏற்பட்டன. பாண்டவர்களின் உற்ற நண்பனான நீ மகாபாரத போர் நடக்காமல் தடுத்திருக்கலாமே. அப்போருக்கு தொடக்க புள்ளியான அந்த சூதாட்டத்தில் உன்னுடைய உயிர் நண்பர்கள் ஐவரும் நாடிழந்து நகரிழந்து மானமிழந்து நின்றனரே. அதற்கு நீ இடம் கொடுக்கலாமா? தர்மன் சூதாடுவதற்கு முன்பே அவனை தடுத்து நிறுத்தி இருக்கலாமே. அல்லது அவன் ஒவ்வொன்றாக இழந்து கொண்டிருக்கும் சமயத்திலாவது வந்து அவனை காத்திருக்கலாமே. எல்லாவற்றையும் விட பாஞ்சாலி நடு சபைதனில் மானபங்கப்படுத்தப்பட்ட போது வந்து நான் அவளுக்கு ஆடை கொடுத்தேன், மானம் காத்தேன் என்று பெருமையாக கூறிக்கொள்கிறாயே, ஒரு பெண் அத்தனை ஆண்களுக்கு நடுவில் துகிலுரிக்கப்பட்ட பின்னர் அவளுக்கு எங்கே மானம் எஞ்சியிருக்கப் போகிறது? ஆபத்தில் உதவுபவன்தானே ஆபத் பாந்தவன். நீ அந்த நேரத்தில் உதவவில்லையே, இது நியாயமா கிருஷ்ணா என்று கொஞ்சம் கடுமையாகவும் குழப்பமான மனநிலையில் கண்ணீர் மல்க கேட்டார் உத்தவர். உத்தவரே, இந்த உலகத்தில் வேகத்தை விட விவேகம் உள்ளவன்தான் வெற்றி பெறுவான். அதுதான் உலக நியதியும் கூட. இந்த விஷயத்தில் துரியோதனன் விவேகமாக நடந்து கொண்டான். சூதாட்டத்தில் பணயமாக நான் என் செல்வத்தை வைக்கிறேன், ஆனால் சூதாட்ட கட்டையை உருட்டுவது என் மாமா சகுனிதான் என்று கூறினான். அங்கே அவன் விவேகமாக நடந்து கொண்டான். ஆனால் தர்மனோ அவ்வாறு செய்யவில்லை. அவனும் நான் பணயமாக என் செல்வத்தை வைக்கிறேன், எனக்கு பதில் கிருஷ்ணர் இந்த சூதாட்டத்தை விளையாடுவார் என்று கூறியிருந்தால் அவன் அந்த சூதாட்டத்தில் ஜெயித்திருப்பான். இந்த அவல நிலையும் அவனுக்கு வந்திருக்காது. ஆனால் அவன் என்னை மறந்துவிட்டான். அதோடு மட்டுமல்லாமல் இந்த சூதாட்ட விஷயம் கிருஷ்ணனுக்கு தெரிந்தால் நிச்சயமாக கோபித்துக் கொள்வார். எனவே அவனுக்கு தெரியவும் கூடாது என்று நினைத்து என்னிடமே வேண்டிக் கொண்டான். மேலும் தர்மன் தன் தம்பிகளை வைத்து சூதாடும் பொழுது கூட அர்ஜுனன், பீமன், நகுல சகாதேவன் ஆகியோர் துரியோதனனையும் அவன் சகோதரர்களையும் திட்டி தீர்த்தார்களே தவிர என்னை நினைத்து கூட பார்க்கவில்லை. யாராவது கூப்பிட மாட்டார்களா என்று நான் மண்டபத்திற்கு வெளியிலேயே காத்து கிடந்தேன். ஆனால் ஒருவர் வாயிலிருந்தும் என்னை வரவழைக்கும் அந்த ஒரு வார்த்தை வரவே இல்லை. திரௌபதியும் துச்சாதனன் அவளை இழுத்து கொண்டு அந்த சபைதனில் வரும்பொழுது அவள் கத்தி கதறினாலே தவிர, அங்கிருந்தவர்களிடம் நியாயம் கேட்டாலே தவிர அவர் ஒரு நிமிடம் கூட என்னை நினைத்து பார்க்கவில்லை. ஆனால் கடைசியில் துச்சாதனன் அவளுடைய துகிலை உரித்த பொழுதுதான் அவளுக்கு என் நினைவு வந்தது. அப்பொழுதுதான் என்னை நோக்கி கையை கூப்பி கிருஷ்ணா என்னை காப்பாற்று என்று வேண்டிக் கொண்டாள். அப்பொழுதுதான் நான் உள்ளே வந்து அவளை அந்த அவமானத்திலிருந்து காத்தருளினேன் என்று கூறிவிட்டு உத்தவரை பார்த்து, நீயே சொல் உத்தவா, பக்தர்கள் அழைத்தால் தானே நான் வர முடியும், என்னை வரவேண்டாம் என்று சொன்னால் என்னால் எப்படி வர முடியும் என்று கேட்டார். உத்தவரோ, அப்படி என்றால் நீ கூப்பிட்டால்தான் வருவாயா கிருஷ்ணா? நீயாக நீதியை நிலைநாட்ட ஆபத்து காலங்களில் அடியவர்களை காக்க வரமாட்டாயா என்று கேட்டார். கிருஷ்ணர் கூறினார், உத்தவா, மனிதர்களுடைய வாழ்க்கையில் அவரவர்களுடைய கர்ம வினைப்படித்தான் எல்லாமே நடக்கிறது. அதை நான் நடத்துவதும் இல்லை, அதில் குறுக்கிடுவதும் இல்லை. நான் வெறும் சாட்சியாக மட்டுமே இருக்கிறேன். இதை கேட்ட உத்தவரோ, அப்பொழுது நீ அருகில் நின்று நாங்கள் செய்யும் தவறுகளையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருப்பாயா? அந்த தவறுகளினால் நாங்கள் பாவத்தை செய்து கொண்டே இருப்போம், அதனை குவித்து கொண்டே இருப்போம், அதற்கு எந்த விமோசனமும் கிடைக்காதா என்று கேட்டவுடன் கிருஷ்ணர் கூறினார், உத்தவரே, நான் சொன்னதன் நுட்பத்தை நீங்கள் ஏன் புரிந்து கொள்ளவில்லை? நான் உங்கள் அருகில் நிற்பதை நீங்கள் மனப்பூர்வமாக உணரும்போது உங்களால் தவறுகளையோ தீவினை செயல்களையோ நிச்சயமாக செய்ய முடியாது. ஒருவன் தெய்வ அனுகிரகமும் அவன் மனதில் தெய்வமும் இருந்தால் அவனால் எப்படி தீமை செய்ய முடியும்? நான் உங்கள் அருகில் நிற்பதை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். எதையாவது செய்துவிடலாம் என்று நீங்களாவே முடிவெடுத்து செய்கிறீர்கள். பாதிப்புக்கு உள்ளாகும் சம்பவங்கள் அப்போதுதான் நடக்கிறது. எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் பாண்டவர்கள் சூதாடும் பொழுது நான் கூட இருப்பேன், நான் அருகில் இருப்பேன், அவர்களுடன் சாட்சி பூதமாக இருப்பேன் என்று நினைத்திருந்தால் இந்த சூதாட்டத்தின் நிகழ்ச்சி வேறு விதமாக முடிந்திருக்கும் என்று கூறினார் கிருஷ்ணர். உத்தவர் தனது கேள்விக்கு கிடைத்த இந்த பதிலில் பக்தி பரவசத்தில் ஆழ்ந்தார். அவனின்றி ஓரணுவும் அசையாது என்ற நம்பிக்கையுடன் சரணாகதி அடைபவனுக்கு எந்த துன்பமும் இல்லை என்பதை உணர்ந்து கிருஷ்ணரை வணங்கி வழிபட்டார். என்ன மக்களே, மகாபாரத காலத்தில் மட்டுமல்ல, இன்றும் நம்முடன் இறை சக்தி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நாம் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் இறை சக்தி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த சக்தியை நாம் நல்ல விதமாக பயன்படுத்தும் பொழுது நாம் நன்மை அடைகிறோம். தீமையாக பயன்படுத்தும் பொழுது தீமையையே அடைகிறோம். பார்த்து இறைவனை நினைத்து வணங்கி வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.